பிரியர்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இது நமக்கெல்லாம் எப்படி இருக்க போறது அப்படின்னு ரொம்ப நல்லாவே இருக்க போறது. நம்ம சைன் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு மொத்தமா எழுதாம இருபத்தி நாலு அப்படின்னு போடுங்க இந்த வருஷம் மட்டும். யூஸ்வலாக முழு வருஷம் போடுற பழக்கமா இருந்தால் இந்த வருஷம் மட்டும் இருபத்தி நாலு அப்படின்னு மட்டும் போடுங்க. அந்த ரெண்டு நாலு ஆறுங்கிறது ஒரு நல்ல நம்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை விட, ஏன்னா அது மொத்தம் கூட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினா மொத்தம் எட்டு வரும் இல்லையா? எட்டு விட ஆறு நல்ல நம்பர் தான். அதனால நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க எழுதுறதை விட இருபத்தி நாலு அப்படின்னு சைன் போடச்சு, ஒருவேளை சைன் போடச்சு டேட் போடுற பழக்கம் இருந்தால், அல்லது வேற வேற you mention the date, நீங்க எங்க எப்போ எப்படி தேதியை நீங்க மென்ஷன் பண்றதா இருந்தாலும் வெறும் இருபத்தி நாலு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. சரி, இந்த வருடத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள், கிரக நிலைகள் இந்த வருடம் எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அமைப்பா தான் இருக்கு. மேஷத்தில் குரு இருக்கிறார். இந்த குரு வந்து ஏப்ரல் மிடில் வரைக்கும் மேஷத்துல இருக்க போறார். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு மாற போறார். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் கும்பத்துல இருக்கார். எந்த கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அது ஒரு நல்ல பலனைத்தான் கொடுக்கும். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்கார். இது வந்து பல பன்னெண்டு ராசிகள்ல பல ராசிகளுக்கு இது வந்து மிக்சட் பலனை கொடுக்கும், நல்ல பலனையே கொடுக்க போகுது. ஏன்னா ஒரு ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் ஒரு இடத்துலையும் மே மாசத்துலேருந்து இன்னொரு இடத்துலையும் இருக்கிற போது, ஏப்ரல் மிடில்லேருந்து இன்னொரு இடத்துலையும் மாறுற போது அப்போ நமக்கு என்ன ஆகும்னாக்கா ரெண்டுத்துக்குரிய பலன்களும் கிடைக்கும். குருவை விட குரு பார்க்கிற இடம், குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் நல்ல பலன்களை கொடுக்கும்னு நம்ம எப்போலேருந்தோ நிறைய நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது பிரகாரம் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பகுதியாவது, ஒரு பாதியாவது எல்லாருக்கும் நல்ல பலனைத்தான் கொடுக்கும். இதுக்கு நடுவில் நமக்கு மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு. ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் சந்திரனும் இடம் மாற போறார், சுக்கிரன் புதன் இவர்கள்லாம் இடம் மாறுற போது நமக்கு மிக்சடான பலனை கொடுக்கும். ஸோ இந்த ராசி பலன் அப்படின்னு ஒரே வகையான பலன் இருக்காம நிச்சயமா மிக்சடா இருக்குங்கிறதுனால நல்ல பலன்களும் நிச்சயமா அவற்றில் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ வந்து மேஷத்துல குரு இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சிம்மம், துலாம், தனுசு மூணு இடத்தையும் பார்த்துட்டு இருக்கார் ஆஸ் ஆஃப் now April வரைக்கும். ஏப்ரலுக்கு பிறகு ரிஷபத்துக்கு குரு பகவான் போகிற போது அவர் வந்து கன்னி, விருச்சிகம், மகரம் மூணு இடத்தையும் பார்க்க போறார். இதனால இந்த பார்வைப்படும் இடங்களில் எல்லாம் குரு பார்க்குற இடம்லாம் கோடி புண்ணியம் இல்லையா, பார்வைப்படும் இடங்கள்லாம் நன்மை செய்துட்டு போக போறார் அவர். இதே மாதிரியே மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்க போறாங்க. ரெண்டு பேரும் மீனத்திலிருந்து கன்னியை ராகுவும் கன்னியிலிருந்து மீனத்தை கேதுவும் பார்க்க போறாங்க. இது வந்து இந்த வருஷம் முழுக்கவே இந்த இடத்துலதான் ராகுவும் கேதுவும் இருக்க போறாங்க. அதே போலவே மகரத்தில் தன் வீட்டில் இருக்கும் சனி தன் வீட்டிலேயே தான் வருஷம் முழுக்க இருக்க போறார். சனி தன் வீட்டில் இருந்தால் நல்ல முனைந்து தொழில் செய்வோருக்கு, அதாவது வந்து ஒர்க்கர்ஸ், நல்ல உழைக்கும் வர்க்கத்தினருக்கும், நம்ம எல்லாருமே யார் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கோமோ, நான் நீங்கள் எல்லாருமே யார் யாரெல்லாம் உழைக்க தயாராக இருக்கோமோ நம்ம எல்லாருக்குமே இது நல்ல பலனைத்தான் தரப்போகிறது. அதனால நம்ம பார்த்தோன்னாக்க இந்த வருஷம் முழுக்கவுமே நம்ம எல்லாருமே நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்றதுல நமக்கு என்ன சந்தேகம் இல்லையா? துலாம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலாத்துக்கு எப்படி இருக்க போகிறது? ஆல்ரெடியே நல்லா தாங்க போயிட்டுருக்கு, அது அப்படியே கண்டினியூ ஆகும். இப்போது உங்களுடைய ஏழாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் வீடு அப்படிங்கிறது ரொம்ப நேரடியாக துலாம் ராசியை பார்க்குற ஒரு வீடு. அதனால் ஆல்ரெடி உங்களுக்கு நன்மைகள்லாம் சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. நிறைய நல்ல விஷயங்களும் சுப விஷயங்களும் வாழ்க்கையில் பார்த்துட்ருப்பீங்க. உங்களுடைய குரு பார்வை காரணமாக மனதில் நல்ல எண்ணங்கள்லாம் உங்களுக்கு துளிர்விடும், நல்ல தன்மைகள் உங்கள்கிட்ட வரும். முன்மை முன்பை விட ஒரு மென்மையான சுபாவம் உங்களுக்கு வந்திருக்கும். உங்களுடைய ஏழாம் வீட்டில் இருக்கும் குரு உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகலைன்னா உங்களுக்கு திருமணத்தை சீக்கிரத்தில் நடத்தி கொடுக்கும், அல்லது ஃபிக்ஸ் ஆகிருக்கும் பை this time, அல்லது இந்த ஆறு மாதத்துல திருமணமே ஆகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் ஆகி இருந்ததுன்னா உங்களுடைய கணவர் அல்லது மனைவி அவங்களுக்கு பெரிய ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வாழ்க்கையில் அவங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயமோ ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணவர் அல்லது மனைவிக்கு சொத்து சுகம் வரலாம், அல்லது அவங்க நகைகள் போன்றவை வாங்கலாம். ஏதோ ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கவிருக்கு. உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு பல ஆண்டுகளாக மனசில் இருந்த ஒரு நல்ல எண்ணம், நல்ல ஆசை ஒன்று நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக அவங்க படிக்கணும்னு நினச்சிருந்தா ஒருவேளை ஏதோ ஒரு டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் மாதிரி பாஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேறணும், மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாக்கா அதெல்லாம் பை this time நிறைவேறிட்டே வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. இந்த குரு உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்க்கிறார். பதினோராம் வீடுங்கிறது லாபஸ்தானம். நல்ல ஒரு பெரிய ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் அப்படிலாம் கிடச்சி பெரிய அளவில் உங்களுக்கு சம்பளம் உயர்ந்திருக்கலாம், நிறைய பணம் வரும்.
பதினோராம் வீட்டு குரு பார்வைங்கிறது பணத்தை மட்டும் குறிக்காமல் பெரியோர்களின் ஆசிகள், மகான்களின் தரிசனம், அது மாதிரியான விஷயங்களையும் உங்களுக்கு லாபமாக, லாபம்ன்றது பணத்துல மட்டும் நம்ம பார்க்குற விஷயம் இல்லை இல்லையா? லாபம் பல விஷயங்கள் நடக்கும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வயதானவர்களை நீங்க அவர்களுக்கு பணிவிடைகள்லாம் செய்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவீங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியவே நேர பார்த்துட்டு இருக்கிறதுனால பரபரான சில நல்ல விஷயங்களை பண்ணிட்டே போவீங்க. எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம நீங்க செய்தாலும் கூட அதற்கான பலன்கள் பெரிய அளவில் நல்ல விஷய நல்ல வகையில உங்களுக்கு அமையும். பெரியவர்கள் உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு நன்மைகள் செய்வாங்க. அவங்களுடைய ரொம்ப பல காலம் அவங்க வச்சிட்டு இருந்த ஒரு நகையோ அல்லது ஒரு பொருளையோ அல்லது நிலத்தையோ அல்லது ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு தரலாம். ஒரு ஏதோ ஒன்று ஒரு ராசியான விஷயமா அது அமையும் உங்களுக்கு. அதே மாதிரி மகான்களின் ஆசிகள், நல்ல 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 ஒரு குரு பகவான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குருஸ்தானம், அந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் விருப்பப்பட்டு போவீங்க நீங்க. அடுத்தது மூன்றாம் வீட்டுக்கு குரு பார்வை. மூன்றாம் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய சகோதரர்களையும் உங்களுடைய தைரியத்தையும் குறிக்கும் வீடு. உங்களுக்கு நல்ல தைரியமாக சில விஷயங்கள் செய்து அது மூலமாக நன்மைகள் அடைவீர்கள். அஃபிஷியலாக உங்களுக்கு தேவையான தைரியம் கிடைக்கும். சில அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய தைரியம் காரணமாக நியாயமான தைரியமாக இருக்கும். ஏன்னா குரு பார்வை இல்லையா, அதனால் அநியாயமாக அபத்தமான வாழ்க்கையை புரட்டி தப்பாக போடுற தைரியமாக இல்லை. அது படிக்கு அந்த தைரியத்தின் காரணமாக வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். அந்த மூன்றாம் வீடு சகோதரர்களையும் குறிக்கும் வீடு. அந்த வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால சகோதர சகோதரிகளுக்கு பெரிய நன்மைகள் வரும். மேல் படிப்பு படிக்கவோ கல்யாணமாகவோ குழந்தைகள் பிறக்கவோ எதுக்கு காத்துட்டு இருக்காங்களோ அது நல்ல முறையில் நடக்கும். சம்பளம் உயரலாம். அவங்களுக்கு ரொம்ப அவங்களுடைய படிப்பு காரணமாக பெரியவர்களின் மற்றும் குருவோட, அதாவது அவங்களோட டீச்சர்ஸோட ஆசீர்வாதத்தை அவங்க வாங்கலாம். அதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கலாம். அவங்களுக்கு வாழ்க்கையில் தேவையான நன்மைகள் விளையிறதோட உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ரேப்போ, அதாவது அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒற்றுமை அது ரொம்ப நல்ல முறையில் அதிகமாகி அவங்களுக்கு உங்களால் நன்மை, உங்களுக்கு அவங்களால் நன்மை அப்படின்னு மேலே மேலே நிறைய முன்னேற்றங்களெல்லாம் நீங்கள் சகோதர சகோதரி விஷயத்தில் பார்க்க போகிறீங்க. அடுத்தது ஏப்ரல் மாத மத்தியில் இந்த குரு பகவான் இடம் மாறி, அதாவது பெயர்ச்சி ஆகி உங்களுடைய எட்டாம் வீட்டுக்கு வரவிருக்கிறார். எட்டாம் வீடுங்கிறது ஆரோக்கியத்தை குறிக்கும் வீடு, ஆயுளை குறிக்கும் வீடு. எட்டாம் வீட்டுக்கு குரு வருது பல வகையில நன்மை. ஒரு சில வகையில பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டு குரு வந்து உங்களுக்கு சில சின்ன பிரச்சனைகள் வரக்கூடும். வந்தாலும் அதை விரைவில் அவர் நிறைய சரியாக்கி கொடுத்துருவாரு. ஆனால் குரு பகவான் அப்படிங்கிறவர் வயிற்றை குறிப்பவர் அப்படிங்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் நீங்கள் காத்துக்கணும்.
வயிற்றுக்கு ஒத்துக்காத உணவுகளை சாப்பிடக்கூடாது. வேளா வேளைக்கு சாப்பிடணும். சுத்தமான சுகாதாரமான இடங்கள்ல சாப்பிடணும். அதாவது உணவு காரணமாக உங்களுக்கு பிரச்சனை வராதபடி நீங்களே காத்துக்கணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, வயிற்றுக்கு ஒவ்வாத சாப்பிட்றது, இதையெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய எட்டாம் வீட்டுக்கு வந்திருக்கும் இந்த குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். பன்னிரெண்டாம் வீடுங்கிறது செலவுகளை குறிக்கும் வீடு, விரயத்தை குறிக்கும் வீடு. குரு அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கிரகம் அந்த வீட்டை பார்க்கறதுனாலையும், ஏற்கனவே அந்த வீட்டுடைய சொந்தக்காரர் புதன்கிறதுனாலையும் படிப்பு மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு காசு செலவிடுவீங்க. உங்களுடைய பை பணம், நீங்கள் செலவிடுற பணம் வந்து ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு உங்கள் வீட்டில் உ உபயோகப்படுறதா இருக்கும். நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ சுப விஷயங்கள் செய்யறதுக்கான உதவித்தொகையாக கூட அது இருக்கலாம். வயதானவர்களுக்கு காப்பாற்றுறதுக்காக நீங்கள் அந்த காசை செலவிடலாம். நீங்கள் என்ன பண்ணாலும் அதன் மூலம் நல்ல பலன் மட்டுமே கிடைக்கும். ஒருவேளை அந்த செலவு காரணமாக உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கலாம், அல்லது அந்த செலவு உங்களுக்கு பெரிய லாபத்தையும் நன்மையும் தரலாம். நீங்கள் ஒரு கிரவுண்டு வாங்கலாம், அது பிற்காலத்தில் பெருசாக அப்ரிஷியேட் ஆகும். ஷேர் மார்க்கெட்டில் போடலாம், அது உங்களுக்கு பெரிய லாபங்களை தரும். இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அது பெரிய அளவில் நன்மையாக முடியும். நீங்கள் ஒருவேளை பிஸ்னஸ் பண்ணுறவர்னாக்கா இப்போ நீங்கள் செய்கிற முதலீடு பல மடங்காக உங்களுக்கு பெருகி உங்களுக்கு வரும். அடுத்தது குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். இரண்டாம் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய வாக்கு மற்றும் தனஸ்தானம், அதாவது உங்களுடைய ஃபேமிலியில் நன்மைகளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் கண்டிப்பாக நிலவும். உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு பெரிய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வாக்கு பலித்தமாகும். உங்களுடைய பள்ளியிலையோ கல்லூரியிலையோ நீங்கள் வார்த்தைகள் மூலமாக நன்மை அடைவீர்கள். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர்னாக்கா உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு பெரிய லாபத்தையும் கம்பெனிக்கு ஒரு ஆர்டரையும் கூட தேடித்தரலாம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவர்னாக்கா வார்த்தைகளாலேயே பிஸ்னஸை ரொம்ப பெரிய அளவில் பிஸ்னஸ் செய்து உங்களுடைய வார்த்தைகள் அந்த பிஸ்னஸை முடித்து கொடுத்து பெரிய லாபத்துக்கு வரி வழிவகுக்கும். உங்களுடைய இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம்ங்கிறதுனால குடும்பத்துக்கு லாபமும் நன்மையும். உங்களுடைய மனைவிக்கோ கணவருக்கோ அம்மாக்கோ அப்பாக்கோ சகோதரருக்கோ குழந்தைகளுக்கோ ஏதோ ஒரு வகையில் பெரிய நன்மை வரும். வீட்டில் கல்யாணம் நிச்சயத்துக்கு சான்ஸ் இருக்குது. குழந்தை பாக்கியம் யாருக்கேனும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பம் விஸ்தாரமாகும், குடும்பம் விரிவடையும், குடும்பத்தில் புதிய நபர்கள் சேருவார்கள் ஒரு நல்ல நிகழ்ச்சி மூலமாக. அப்புறம் நான்காம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்குது. நான்காம் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய தாயார், கல்வி மற்றும் வாகனத்தை குறிக்கும் வீடு. உங்களுடைய அம்மா, அம்மாவுக்கு சமமாக இருக்கிற ஒருவேளை மாமியாரோ அல்லது நீங்கள் அம்மாவாக நினைக்கிறவங்க சித்தி, பெரியம்மா, அம்மா வழி பாட்டி போன்றவர்களுக்கு இந்த நான்காம் வீட்டு குரு பார்வை பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தாயாருக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதாவது கிடைக்கும். அவங்க விரும்பின நகையை வாங்கலாம், அல்லது அவங்களுக்கு அவங்களுடைய பிறந்த வீட்டு சொத்தாக ஏதோ ஒரு பகுதி ஒரு நில நிலத்தில் நிலம் அல்லது வீடு விற்ற பணமாகவோ அல்லது நகையாகவோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடும். அப்புறம் வாகனம், நீங்கள் வாகனம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தீங்க, அந்த வாகனம் ரொம்ப சிறந்த முறையில் அமையும். அல்லது ஏற்கனவே வாங்கிய வாகனத்தை கொடுத்து விட்டு புது வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் அந்த வாகனத்து மூலம் நன்மையும் லாபமும் கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பர்சன் அப்படின்னாக்கா அந்த வாகனத்தை உங்கள் பிஸ்னஸ்க்கு பயன்படுத்தி அதன் மூலமாக நன்மையும் லாபமும் அடைய போகிறீங்க. ஒரு உயர்வான விஷயங்களை கற்றுப்பீங்க. அதாவது வந்து பாடம் படித்து எக்ஸாம் போய் அப்படி தான் கற்றுக்கணுன்றது இல்லை. வாழ்க்கையில் சில புது புதுசாக இந்த ஆர்ட்டை நான் கற்றுக்கிறேனே, இந்த விஷயத்தை நான் கற்றுக்கிறேனே அப்படின்னு புதுசாக யார்கிட்டயோ போய் என்னத்தையோ கற்றுப்பீங்க. அது உங்களுக்கு பிற்காலத்தில் பெரிய அளவில் நன்மை செய்யக்கூடிய ஒரு விஷயமா அமையும். சனி பகவான், சனி உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்கார். ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். சில சுப நிகழ்ச்சிகள் கொஞ்சம் தள்ளி போகலாம். நீங்கள் சில விசேஷங்கள் செய்யணும்னு நினச்சி அது செய்ய முடியாமல் போகக்கூடும். தெய்வ தரிசனங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு அது கொஞ்சம் தள்ளி தான் போகும். ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் தடைகளுக்கும் தாமதத்துக்கும் உரியவர். அதை அவர் தாமதப்படுத்தி கொடுக்கக்கூடும். ஐந்தாம் வீடுங்கிறது புத்திரஸ்தானமும் கூட, அதாவது உங்கள் குழந்தைகளையும் ஐந்தாம் வீடு குறிக்கிறது. ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பதனால உங்கள் குழந்தைகளோட வாழ்க்கையில் கொஞ்சம் ஸ்டாக்னேட் ஆகலாம், கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். அவங்க செய்த முயற்சிகள்லாம் கொஞ்சம் வேக வேகமாக நடக்காமல் கொஞ்சம் நிதான போக்கில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் தடைகளையும் தாமதத்தையும் குறிக்கக்கூடிய மந்த காரகன். இதனால குழந்தைகள் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் நிதான போக்கு இருந்தாலும் பயப்படாதீங்க. சனி தன் வீட்டில் இருக்கிறதுனால அது வந்து it it may be delayed but not டினைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா? தாமதப்படலாம் ஆனால் மறுக்கப்படாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியாக கண்டிப்பாக நடக்கும். இப்போ இந்த ஆண்டு ராகு கேது ரெண்டு பேருமே உங்களுக்கு மிகவும் ஃபேவரபுளான பொசிஷனில் இருக்காங்க. துலாம் ராசிக்கு தான் பெஸ்டான பொசிஷனில் ராகுவும் கேதுவும் வந்திருக்காங்க. ஆறாம் வீட்டில் ராகு இருக்கிறார். வெளிநாட்டில் இருக்கும் நண்பர்கள்லாம் உதவி செய்வாங்க. நீங்க வெளிநாடு போறதுக்கு நண்பர்கள் உதவி செய்தாலும் செய்யலாம். கொஞ்சம் நிறைய அலைச்சல் இருந்தாலும் அது நல்ல ரிசல்ட்டையே கொடுக்கும். நிறைய நண்பர்கள் சேருவாங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கொஞ்சம் நீங்க தான் பாகுபாடு படுத்தி பார்த்துக்கணும். ஏன்னா ராகுன்றவர் ஒரு பாம்புங்கிறதுனால அவர் உங்களுக்கு நல்ல நண்பர்களையும் கொடுக்கலாம், கெட்ட நண்பர்களையும் கொடுக்கலாம். ஆனால் அவங்களால உங்களுக்கு எந்த கெடுதலும் பெரிய அளவில் பண்ணிட முடியாது. ஏன்னா குருவுடைய வீட்டில் இருக்கும் ராகு குருவுக்கு சமமாக நடந்துப்பார். அதனால அவங்க வழிகாட்டியும் உங்களுக்கு குருவாக செயல்பட போகிறாங்க. அதனால பெரிய தீமைகள் எதுவும் வந்துட போகிறதில்ல ஆறாம் வீட்டு ராகுனால. அப்புறம் வந்து உங்களுக்கு பல காலம் இருந்து வந்த நோய்கள் கொஞ்சம் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிடுவீங்க, அது நீங்கள் சரி பண்ணிட போகிறீங்க. ஆனாலும் ஜாகிரதையாக இருக்கணும். எனிமீஸ், எதிரிகள்னு யாரையும் நீங்கள் சம்பாதிச்சுக்க வேண்டாம். எல்லாரையுமே கொஞ்சம் நட்புணர்வோடு பார்த்தா நல்லது. எதிரிகள் வந்து நீங்களாக ஏற்படுத்திக்க வேண்டாம். அவங்களா ஒரு எதிரியாக உங்களை நினச்சாங்கன்னாக்கா இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நிரூபித்து அவங்களோட நட்புணர்வோடு போகிறது நல்லது. பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் கேது உங்கள் செலவுகளை குறைக்க பார்ப்பார். நீங்கள் எவ்வளோ செலவு பண்ண முயற்சித்தாலும் அது செலவாகாமல் சேமிப்பாகவே வந்துடும் உங்களுக்கு திரும்ப. நீங்கள் எதான பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கணும்னு நினச்சின்னு போனீங்கன்னா கூட பாதி பணம் மிச்சம் எடுத்துன்னு வந்துடுவீங்க. இது ஒரு அபூர்வமான அமைப்பு பன்னெண்டாம் வீட்டில் கேது. அதை விடவும் ஞானம், அதாவது வந்து வாழ்க்கைக்கு முக்திக்கு தேவையான விஷயங்கள், பக்திக்கு தேவையான விஷயங்கள் போன்ற ஞானம் ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கத்துண்டு தெளி தெரிந்து கொண்டு தெளிந்து நீங்கள் உங்கள் ஐயங்கள்லாம் மாறி போய் உங்களுடைய ஞானத்துக்கான வழிமுறைகளை தேடுவீங்க. ஒருவேளை நீங்கள் ஆன்மீகத்தில் பெரிய நாட்டம் உடையவர்னா this is high time. ஏன்னா உங்களுக்கு குரு பார்வையும் இருக்குது, ஞானகாரகனும் உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருக்காங்கிறதுனால பெரிய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துலாம் ராசிக்கு ரொம்ப அருமையாக அமைய போகிறது. Good luck, all the best. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை பிரச்சனை இல்லாமல் நம்ம கடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான சில வழிகள் இருக்குங்க. அது பரிகாரங்கள். குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுக்குமே உரிய பரிகாரங்களை பண்ணிட்டோம்னாக்கா இந்த வருஷத்தை இன்னும் ஸ்மூத்தாக இன்னும் சௌகரியமாக நம்மளால் கடக்க முடியும். முதல்ல குரு பிரீத்தி. நீங்கள் குருன்னு யாரை நினைக்கிறீங்களோ அந்த குருவுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, குருவாயூரப்பன், சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்க இவங்க எந்த இந்த எந்த குரு வேணால் செலக்ட் பண்ணிங்க, அல்லது இவங்க எல்லாரையுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தினமுமே கூட ஏற்றலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மூணு மூணு நெய் விளக்கு ஏற்றி இந்த குருன்னு நீங்கள் நினைக்கிறவங்க முன்னாடி வீட்லேயும் வைக்கலாம், கோவிலில் போய் வச்சிங்கன்னா இன்னும் விசேஷம். குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலை, சில பேர் அந்த கபுலி சன்னா வைப்பாங்க, அது இல்லை பரிகாரம். கருப்பு கொண்ட கடலை வாங்கி நீங்கள் வந்து சுண்டல் பண்ணணும்னு இல்லை, மாலை கோக்கணும் இல்லை, ஊற போடணும் இல்லை, அப்படியே கொண்டு போய் கூட கோவிலில் கொடுக்கலாம். ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அல்லது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குருவாயூரப்பன் கோயிலுக்கோ, ஷிரடி பாபா கோயிலுக்கோ, ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கோ தாராளமாக போயிட்டு வாங்க. மகா பெரிவாளோட சன்னிதானத்துக்கோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்ல குரு பிரீத்தி. வியாழக்கிழமைகளில் முடியும்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம்னா உடனே பயங்கரமாக எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை சாப்பிடலாம், இன்னொரு வேளை சமைக்காத உணவு சாப்பிட்டா நல்லது. அந்த முதல்ல சாப்பிட்ற ஒரு வேளை, அதை நீங்கள் அதை மார்னிங்கோ ஈவினிங்கோ ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அந்தந்த ச நாளோட சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிற பொழுது உங்களால் முடியும்னா, இல்லை கண்டிப்பாகவே இந்த வெங்காயம், பூண்டு, நான்வெஜ் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இன்னுமே நல்ல பலன் நீங்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
குரு பகவான் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகம் மூணு வாட்டி சுற்றிட்டு வரலாம். இந்த மாதிரியாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, கன்னி பெண்களாக வேணாலும் இருக்கலாம், கல்யாணம் ஆனவங்களாக வேணாலும் இருக்கலாம், இல்லை வேறு எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த ஜாதி வேணாலும் இருக்கலாம், எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பூ, மஞ்சள் பழம், முப்பது ரூபாய் தட்சிணை இதை வச்சு அவங்களுக்கு கொடுங்க. முடிந்தால் மஞ்சள் ப்ளவுஸ் பிட்டு கூட வைக்கலாம், முடிஞ்சால் மஞ்சள் சாரீ கூட வைக்கலாம். இதை நீங்கள் வச்சீங்கன்னா அருமையான குரு பிரீத்தி. அது இதை செய்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானோட பூரண அருளை பெறலாம். அடுத்து சனி பிரீதி. சனி பிரீத்தி எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமைகள்ல எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கேற்றணும், கோவிலை சுற்றணும், நவக்கிரகத்தை சுற்றணும், சனி பகவான் காக்காய்க்கு சாதம் வைக்கணும், அதில் எள்ளு வைக்கணும். இது எல்லாருக்குமே பலருக்கு தெரிஞ்சுது. ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் நிச்சயமாக ஞாபகம் வச்சுட்டு செய்தால் இன்னும் பெஸ்ட்டு சனி பிரீத்தியாக இருக்கும். ஏழை எளியவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், இவங்களுக்கு என்னென்ன முடியுமோ செய்யுங்க. சாப்பாடு கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், கருப்பு அல்லது நீல துணிகள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் இந்த உழைக்கும் வர்க்கத்தினர், இந்த பூக்காரம்மா, பழக்காரம்மா, அது மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொடை, செருப்பு, சாப்பாடு தினமும் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. இல்லை தினம் டைம் இல்லைங்க அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிஸ்கெட்டோ ரெண்டு பழமோ இல்லை நல்ல ஃபுல் சாப்பாடோ என்ன முடியுமோ கொடுக்கலாம். அவங்களுக்கு உடைகள் வாங்கி தரலாம். வருஷத்துக்கு ஒரு முறையேனும் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையேனும் கொடையும் செருப்பும், ப்ரிஃபரபிளி கருப்பு கொடை கருப்பு செருப்பு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை எனக்கு அவங்க செருப்பு சைஸ் தெரியாதே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய செருப்பு ஒரு ஜோடியை போட்டுட்டு போய் பொது இடத்துல ஒரு ஓரமாக விட்டுட்டு வந்துடுங்க. அது யாருக்கு சரியாக இருக்குமோ அவங்க தானே போட்டுப்பாங்க. இது ஒரு வகையான சனி பிரீத்தி. அடுத்தது ராகு பிரீத்தி. அம்மன், துர்க்கை அம்மன், அந்த அம்மாவுக்கு புடவை சாத்தலாம். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ கொண்டு போய் துர்க்கை அம்மனுக்கு கொடுத்து அந்த அம்மாவுக்கு அபிஷேகம், அர்ச்சனை என்ன முடியுமோ செய்யலாம். பெரிய அம்மன் கோயில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சமயபுரம், பட்டீஸ்வரம், மாங்காடு, திருவேற்காடு, முப்பாத்தம்மன், மூகாம்பிகை, இந்த மாதிரியான அம்மனுக்கெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ செய்யலாம். அர்ச்சனையோ அபிஷேகமோ வஸ்திரமோ என்ன முடியுமோ செய்யலாம். அதை விடவும் லலிதா சகஸ்ரநாமம், அதாவது இந்த அந்தந்த கிரகத்துக்குரிய அந்தந்த ஸ்லோகங்களை அந்தந்த கிழமையில சொல்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் குரு குரு வாரம், அதாவது வியாழக்கிழமையில நீங்கள் நாராயணியம், குருவாயூரப்பன் ஸ்லோகங்கள் சொல்லலாம். சனிக்கிழமைகளில் சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லலாம். அனுமாருக்கு வடமாலை வெண்ணெய் சாத்தலாம், அனுமார் ஸ்லோகங்கள் சொல்லலாம், அனுமான் சாலீசா சொல்லலாம், அனுமாருடைய அஷ்டோத்திரம் சொல்லலாம். அதே மாதிரி ராகு பகவானுக்காக செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்குள்ள ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம் இதெல்லாம் சொல்லலாம்.
செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி பாடல்கள்லாம் பாடலாம். கேதுவுக்கு பரிகாரமாக சனிக்கிழமைகளில் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையோ பூ மாலையோ தேங்காய் மாலையோ எருக்கம்பூ மாலையோ சாத்தலாம். பிள்ளையாருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமையோ இல்லை சதுர்த்திகளும் போதோ அபிஷேக சாமான்கள் கொடுக்கலாம். விநாயகர் அகவல் வீட்டில் சொல்லுங்கள், அது பெரிய நல்ல பலனை கொடுக்கும். தினமுமே சொல்லலாம். அதனால இந்த ராகு கேது சனி குரு இந்த நாலு கிரகங்களுக்குரிய இந்த சிம்பிள் பரிகாரங்கள் அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோவில், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோவில், ராகு கேதுவுக்கு காளஹஸ்தி திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். பட் நான் சொன்ன அந்த அம்பாள் அம்மன் கோவில்களுக்கும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வரவே வராமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை ரொம்ப அனாயாசமாக கடந்துருவீங்க. Good luck, all the best. மறுபடியும்.